தமிழ்நாட்டின் மாநில பழத்தின் பெயர் என்ன? ஏ ஆரஞ்சு, பி பலாப்பழம், சி மாங்கனி, டி வாழைப்பழம். சரியான விடை பி பலாப்பழம். அடுத்த வினா. பாம்பு கறி அதிகமாக உண்ணும் நாடு எது? A Russia, B China, C America, D Japan. சரியான விடை பி சீனா. அடுத்த வினா. தினமும் தண்ணீர் குடிக்காமல் இருந்தால் என்ன நடக்கும்? ஏ உடல் வெப்பம் குறைதல், பி சிறுநீரக கற்கள், சி பசி இழப்பு, டி நரம்பு வலி. சரியான விடை பி சிறுநீரக கற்கள். அடுத்த வினா. முகத்தை இளமையாக வைத்திருக்க எதை சாப்பிட வேண்டும்? ஏ இஞ்சி, பி மாம்பழம், சி வாழைப்பழம், டி நெல்லிக்காய். சரியான விடை டி நெல்லிக்காய். அடுத்த வினா. எந்த விலங்கிற்கு நான்கு கால்களின் முழங்கால்களையும் ஒரே நேரத்தில் மணக்க முடியும்? ஏ குதிரை, பி யானை, சி மாடு, டி சிங்கம். சரியான விடை பி யானை. அடுத்த வினா. இந்தியாவில் குடியரசுத் தலைவர் ஆட்சி முதன் முதலாக அமல்படுத்தப்பட்ட மாநிலம்? A Gujarat, B Kerala, C Punjab, D மேற்கு வங்காளம். சரியான விடை பி கேரளா. அடுத்த வினா. இந்தியாவின் தேசிய பானம் எது? ஏ தேநீர், பி காபி, சி பால், டி மோர். சரியான விடை ஏ தேநீர். அடுத்த வினா. உயர் இரத்த அழுத்தம் உள்ளவர்கள் எந்த உணவுகளை தவிர்க்க வேண்டும்? ஏ கீரை, பி சாக்லேட், சி இறைச்சி, டி மீன். சரியான விடை ஏ கீரை. அடுத்த வினா. இரத்த சர்க்கரை பிளட் சுகர் அதிகரிப்பதை தடுக்க உதவும் காய்கறி எது? ஏ முருங்கைக்கீரை, பி தக்காளி, சி வெங்காயம், டி காலிஃபிளவர். சரியான விடை ஏ முருங்கைக்கீரை. அடுத்த வினா. கல்லீரல் கொழுப்பை குறைக்கும் உணவு எது? ஏ ராகி, பி சர்க்கரை, சி பருப்பு, டி திராட்சை. சரியான விடை டி திராட்சை. அடுத்த வினா. வீட்டில் கறிவேப்பிலை பூ பூத்தால் என்ன நடக்கும்? ஏ நோய் பாதிக்கும், பி சொத்து மதிப்பு கூடும், சி அதிர்ஷ்டம், டி மரணம். சரியான விடை ஏ நோய் பாதிக்கும். அடுத்த வினா. உலகிலேயே தண்ணீரை அதிகமாக பயன்படுத்தும் நாடு எது? A Pakistan, B India, C America, D China. சரியான விடை பி இந்தியா. அடுத்த வினா. முட்டையுடன் எதை சேர்த்து சாப்பிட்டால் இறந்து விடுவோம்? ஏ முருங்கைக்காய், பி பூசணிக்காய், சி முள்ளங்கி, டி பீட்ரூட். சரியான விடை பி பூசணிக்காய். அடுத்த வினா. குளித்த பிறகும் உடலின் எந்த பகுதி அனைத்து கிருமிகளையும் வெளியேற்றாது? ஏ கால், பி கழுத்து, சி முடி, டி தொப்புள். சரியான விடை டி தொப்புள். அடுத்த வினா. எலியின் ஆயுட்காலம் எத்தனை ஆண்டுகள்? ஏ மூன்று ஆண்டுகள், பி நான்கு ஆண்டுகள், சி இரண்டு ஆண்டுகள், டி ஐந்து ஆண்டுகள். சரியான விடை சி இரண்டு ஆண்டுகள். அடுத்த வினா. உலகில் மொத்தம் எத்தனை நாடுகள் அணு ஆயுதங்கள் வைத்துள்ளன? ஏ ஏழு நாடுகள், பி பதிமூன்று நாடுகள், சி பத்து நாடுகள், டி ஒன்பது நாடுகள். சரியான விடை டி ஒன்பது நாடுகள். அடுத்த வினா. ஒரே பார்வையில் இரு வெவ்வேறு காட்சிகளை காணும் உயிரினம் எது? ஏ உடும்பு, பி முயல், சி கரப்பான் பூச்சி, டி பச்சோந்தி. சரியான விடை டி பச்சோந்தி. அடுத்த வினா. வயிற்றில் புண் உள்ளவர்கள் எதை மென்று தின்றால் குணமாகும்? ஏ பேரிச்சம் பழம், பி எலுமிச்சை, சி ஆரஞ்சு, டி தேங்காய். சரியான விடை டி தேங்காய். அடுத்த வினா. எந்த பழத்தை தினசரி ஒன்று சாப்பிட்டு வர பித்தத்தை குறைக்கும்? ஏ எலுமிச்சை, பி திராட்சை, சி விளாம்பழம், டி அத்திப்பழம். சரியான விடை சி விளாம்பழம். அடுத்த வினா. கண்ணாடியை அறுக்க உதவும் வைரம் எந்த நிறத்தில் இருக்கும்? ஏ பச்சை நிறம், பி கருப்பு நிறம், சி சிவப்பு நிறம், டி மஞ்சள் நிறம். சரியான விடை பி கருப்பு நிறம். அடுத்த வினா. ஒரு கிலோ கிராம் உள்ள எந்த பொருள் சரியாக ஒரு லிட்டர் இருக்கும்? A diesel, B petrol, C மண்ணெண்ணெய், டி தண்ணீர். சரியான விடை டி தண்ணீர். அடுத்த வினா. இந்தியாவில் சுனாமி எச்சரிக்கை மையம் எங்கு உள்ளது? A Hyderabad, B Allahabad, C Thiruvananthapuram, D Chennai. சரியான விடை ஏ ஹைதராபாத். அடுத்த வினா. செங்கோட்டையை கட்ட எத்தனை ஆண்டுகள் ஆனது? ஏ பத்து ஆண்டுகள், பி இருபது ஆண்டுகள், சி பதினைந்து ஆண்டுகள், டி முப்பது ஆண்டுகள். சரியான விடை ஏ பத்து ஆண்டுகள். அடுத்த வினா. ஆரோக்கியமான நகங்களுக்கு எந்த உணவை உண்ண வேண்டும்? ஏ பாசிப்பயிர், பி உருளைக்கிழங்கு, சி சக்கரவள்ளி கிழங்கு, டி முட்டைக்கோஸ். சரியான விடை சி சக்கரவள்ளி கிழங்கு. அடுத்த வினா. ஒரு நபர் ஒரு நாளுக்கு எத்தனை முட்டைகள் வரை சாப்பிடலாம்? ஏ ஒன்று, பி இரண்டு, சி மூன்று, டி நான்கு. சரியான விடை ஏ ஒன்று.